மம்மி, நம்ம நம்ம ஊர்ல டான்ஸ் போட்டி நடக்குதுமா.
டான்ஸ் போட்டி நடக்குதா?
ஆ.
சரி, நம்ம என்ன பண்றது?
அம்மா, நம்ம நம்ம அதுல கலந்து பிரைஸ் வாங்கணும்.
பிரைஸ் வாங்கணுமா? எனக்கு தான் டான்ஸ் ஆடவே தெரியாதே.
அம்மா, டான்ஸ் ஆடுறதுலாம் சிம்பிள்மா, நான் சொல்லி தரவா?
நீ சொல்லி தரியா?
ஆ.
உனக்கு டான்ஸ் ஆட தெரியுமா?
ஆ.
ம், சரி, ஓகே.
ம், வா மம்மி, நீ ஃபர்ஸ்ட் வீடு கூட்டணும்.
சொல்லு. ம் ம் நீ கூட்டணுமா?
வீடு கூட்டணும்.
எப்படி கூட்ட? நீ கூட்டி காட்டு. ஓகே, இதுதான் ஸ்டெப்பா?
ஆ.
இவ்வளோ ஈஸியான ஸ்டெப்பா?
ஏ Next ஸ்டெப்பா?
Okay, next step.
வெய், அடுத்த ஸ்டெப்பு பல்பு.
ம் பல்பா?
ஆ, பல்ப் பல்ப் மாட்டும் இல்லை, அத மாதிரி இருக்கும்.
ம்
இப்படி இதை பற்றி சொன்ன.
இருப்பாட்டிட்டே பல்ப் மாட்டணுமா?
ஆமா, இப்படி.
பல்ப் மாட்டிட்டு, ஓ இருப்பாட்டணுமா?
ஐயம்மா.
ஓஹோ, இவ்ளோ ஈஸியா?
ஐயா.
சூப்பர்டா. அப்போ தேர்ட் ஸ்டெப்?
தேர்ட் ஸ்டெப்பா? ஆ, நின்னுட்டே சப்பாத்தி டேய்.
நின்னுட்டே சப்பாத்தி தைக்கணுமா?
ஆ, ஈடு பாட்டிட்டே.
ம் இடுப்பாட்டிக்கிட்டேவா?
ஈடு.
ஹை, என்னடா அது, இதுதான் தேர்ட் ஸ்டெப்பா?
எஸ்.
சூப்பர்டா. ம் ம்
அம்மா, இப்ப நம்ம இந்த மூணு ஸ்டெப்பையும் ஒண்ணா பண்ண போறோம்.
மூணு ஸ்டெப்பையும் சேர்த்து ஒண்ணா பண்ணணுமா?
ஆ.
ஓகே, இப்ப நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து இதை பண்ணிடலாமா?
ஓகே.
ரெடி.
ரெடி.
ம் ரெண்டு பேரும் சேர்ந்து. ஐயோ, டான்ஸ் இவ்வளோ ஈஸியா? நாங்க ஈஸியா டான்ஸ் கத்துக்கிட்டோம். எங்க டான்ஸ் எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க.
ஆ. ஆ.
டான்ஸ் உங்களுக்கு ஏதாவது டவுட்னா கமெண்ட் பண்ணுங்க. அதை வந்துட்டு எங்க அச்சுக்குட்டி உங்களுக்கு கிளியர் பண்ணி வைப்பா. அப்படி பாரு.